தஞ்சை ஒரத்தநாடு காசி விஸ்வநாதன் கோவிலிலிருந்து காணாமல் போன வீணாதார தர்ஷிணாமூர்த்தி ஐம்பொன் சிலை நியூயார்க் மியூசியத்தில் உள்ளது அதை உடனே மீட்க வேண்டும் என்று சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் கூறினார் ஒரத்தநாட்டில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயில் ஒரு கோயில் இருக்கு சிவ ஒரு சிவ திருத்தலம் அந்த திருத்தலத்தில் நாளைக்கு களவாடப்பட்ட அந்த ஒரு தெய்வ விக்கிரகம் தெய்வ திருமணி வந்து ஒரு சில மாதங்களில் மேக்சிமம் அந்த பீரியண்ட் ஆஃப் சிக்ஸ் மந்த்ஸ் டையத்தில் இப்போ செபோட்டிபி டிஸ்போஸ்டா படுத்திட்டு அது விற்ப விற்பனைக்கு வெளிநாட்டில் இருக்குது விற்பனைக்குன்னா அந்த ஒரு தெய்வ விக்கிரகம் எந்த நேரத்துலையும் விற்கப்படலாம் விற்கப்பட்டால் அது பிரைவேட் கலெக்டருக்கு போயிடும் பிரைவேட் கலெக்டர்னா தனிப்பட்ட மனுஷனுக்கு போய்டும் அவன் எங்கேயாவது கொண்டு போய் ஒழிச்சு வச்சுருவாங்க திருப்பி கொண்டு வர்றது ரீபேட்டேஷன் ரொம்ப கஷ்டம் அதுக்காகத்தான் வந்த அர்ஜென்சி போய் பார்த்தோம் இன்ஸ்பெக்ட் பண்ணோம் வந்துவிட்டோம் இதோட பேர் வந்து வீணாதரர் அப்படின்னு சொல்கிறாங்க வீணாதரர் கொஞ்சம் லார்ஜ் ஐடல் கொஞ்சம் பெரு ஓரளவுக்கு பெரிய ஐடல் இது இது இந்த கோயிலில் நைன்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு அந்த வருடத்தில் திருடப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு வழக்கு கூட இருக்குது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது பட் ரமணாலாட்சி நான் இதை துறையை விட்டு வெளிவந்தனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி இது அந்த கோயிலில் இருந்திருக்கு இப்போ அந்த கோயிலில் இல்லை இன்றைக்கி காலையில் போய் பார்த்தோம் எனக்கு தெரிஞ்ச விசாரணை லோக்கலில் ரெகுலராக வர்றவங்கள்ட்ட அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க ஸோ இதை உடனடியாக ரீபேட்ரியேட் பண்ணி இங்கே கொண்டு வரணும் ரீபேட்ரியேட் பண்ணி கொண்டு வரணும்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு தட் இஸ் விங் ஷேடியில் இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸே ரொம்ப கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லாட்டி மூணு மாதத்தில் பிரைவேட் கலெக்டருக்கு போயிடும் யாரோ ஒருத்தவங்க வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு இது வந்து இப்போ மியூசியத்தை விட்டு வெளியே வந்துருச்சு எந்த மியூசியம் இந்த இதை வாங்கினாங்களோ அவங்க இதை விற்கிறதுக்கு துடிச்சிக்கிட்டு இருக்காங்க இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ்டு கண்டிஷன் இருக்காதுல எல்லாம் விற்பனைக்கு வெளியே வருது போயிடுச்சு அப்படின்னா எடுக்கிறது ரொம்ப சிரமம் அப்போ கொண்டு வரணுன்னா ஏற்கனவே இருக்கிற வழக்கு தொண்ணூற்றி ஏழில் போடப்பட்ட வழக்கு அவங்க என்ன செய்யணும் ரீஓப்பன் பண்ணணும் ரீஓப்பன் பண்ணி இப்போ இருக்கிற அதிகாரிகள் வெளிநாட்டுக்கு நம்ம எழுதணும் எம்எச்ச மூலமாக எழுதி அந்த சிலை திருப்பி கொண்டு வரதுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கணும் இந்த சிலை தான் நம்ம சிலையா இல்லை இதே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் அவங்க கேட்பாங்க இது எப்படி சொல்ல முடியும் இந்த கோயிலுக்கு தான் சொந்தமாக இருக்கணும் இந்த கோயிலுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுனா எவ்வளோ வருஷம்னு யோசிச்சுக்கிட்டுங்க ஐம்பத்தெட்டு வருஷம் ஐம்பத்தெட்டுனா இப்போ கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வருஷம் ஆகிப்போச்சு அந்த அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய அர்ச்சகர் இருக்காங்க அவங்க தி ஆப்லேஷ் சேக்ரட் ஆப்லேஷன் சொல்லுவாங்க புனித இதுக்கு அபிஷேகம் பண்ண போகும்போது எடுக்கப்பட்ட ஃபோட்டோ காப்பி அந்த ஃபோட்டோ காப்பியும் இது செல இந்த தெய்வ வைக்கிற அங்கேருந்து எடுக்கப்பட்ட ஃபோட்டோவை கம்பேர் பண்ணும்போது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும் ஸோ அந்த ஒரு பிரச்சனை இல்லை இது போக இங்கே இருக்கக்கூடிய பெரிய செல்வந்தர்கள் இது ஒருத்த நாட்டில் இருக்கக்கூடிய செல்வந்தவர்கள் அந்த காலத்தில் அவர்களுடைய வீடுகள்லையும் இந்த ஃபோட்டோ காப்பி இருக்கிறத எடுத்தோம் ஒரு ஃபோட்டோ வந்து அலங்கரிச்சு அலங்கரிக்கப்பட்டிருந்ததுனால அது அதிகமாக பயன்படலை இந்த ஃபோட்டோ காப்பி இந்த ஃபோட்டோ காப்பி வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ நம்ம நாட்டில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோவில் வெளிநாட்டில் எடுத்து எனக்கு வந்திருக்கு அவங்க இங்கே பாதிக்கப்பட்ட அர்ச்சகர் எல்லாமே அங்கே வெளிநாட்டுக்கு ஓடிட்டாங்க அவங்களுக்கு இங்கே பிரச்சனை வந்துச்சு அந்த டைத்தில் அவங்க நிலத்தெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க ஸோ அவங்க புலம்பெயர்ந்து யுஎஸ்ஏ போயிட்டாங்க இருக்க வேண்டிய இடம் யுஎஸ்ஏவில் மாநிலம் வந்து நியூயார்க் அங்கே தான் அந்த தெய்வ விக்கிரகம் இருக்குது தெய்வ திருமணி இருக்குது இதை உடனடியாக கொண்டு வரும் கருவனுடைய தேவ கோஷ்டன்னு சொல்லுவாங்க கருவறைக்கு வெளிச்சுவரில் பின்புறத்தில் ஒரு தெய்வ விக்ரகம் ஒன்று இருக்குது அது வந்து லிங்கோத்பவர்னு சொல்லுவாங்க லிங்கோத்பவர் இருந்தாவே நூற்று முன்னூறு பெர்சன்ட்டு அந்த ஆர்க்கியாலஜிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருக்காங்க அவங்களே சொல்லுவாங்க அதோடய பீரியட் வந்து ரொம்ப பெரிய லிங்கோத்பவர் இவ்வளோ உயரம் நெருக்கி கிட்டத்தட்ட மூணை மூக்கால் அடி நாலு அடி உயரம் கல் தூணில் கோயிலே பதிக்கப்பட்டிருக்கு அப்போ அந்த அந்த தெய்வம் அங்கே இருந்தாவே அது ரொம்ப ரொம்ப பழமை ஆனால் அந்த பழமையான ஆன்டிக்யூட்டிவ் கேரக்டரை அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த மா நாற்பது ஐம்பது அறுபது வருஷத்தில் எல்லாத்தையும் எருச்சி அப்படிலாம் டெஸ்ட்ராய் பண்ணி போட்டாங்க என்னென்னா பெயிண்டட் இந்த டார்ப் கலர்ஸு அப்புறம் ஒயிட் வாஷிங் கலர் வாஷிங் எல்லாம் அடித்து ரெண்டாவது கெமிக்கல் எல்லாம் அடித்து ஒன்றும்லாம் ஆக்கி ஆன்டிகுட்டி கேரக்டரை கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணிட்டார் இந்த மாதிரி திருப்பி அதை கொண்டு வர முடியும் அப்படின்னா இந்த கோயில் தொன்மையான கோயில் சொல்ல முடியாத அளவுக்கு அது ஒரு புதுமையான கோயில் நவீன கோயிலை மாற்றிட்டா அந்த பெருமை இந்த புண்ணிய வாங்கலுக்கு தான் சார் இதெல்லாம் நாட் லெசன் உறுதியாக சொல்லப்போனால் இருபத்தஞ்சி கோடிக்கு குறையாமல் இருக்கும் இருபத்தஞ்சி கோடிக்கு குறையாமல் இருக்கும் மேலே தான் போகும் கொஞ்சம் உயரமான உயரம்லாம் சார் கிட்டத்தட்ட ரெண்டு சார்